Eeco காருக்கு பார்த்தீங்கன்னாலும் இப்போ CNG கேஸ் போட்டுங்க. இது வரைக்கும் CNG போடாமல் பெட்ரோலே ஓட்டிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லி பெட்ரோலே ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஒரு அறுபத்தி ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிட்டு, சரி இது வரைக்கும் இது மேலும் பெட்ரோலே ஓட்டினாலும் வாடகைக்கு ஓட்டுறனால காசு ரொம்ப மீதி ஆகிறதில்ல, எல்லாமே அடிக்கிற காசெல்லாம் பெட்ரோலுக்கே போயிருன்னு சொல்லிட்டு சரி எல்லாமே CNG போட்டிருக்காங்க, நாமளும் CNG போடலாம்னு சொல்லிட்டு நானும் CNG போட்டேங்க. ஒரு அறுபத்தி ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டி தான் CNG போட்டேன். இப்போ CNG போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு. நானும் சரி இந்த சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா மிஜோ வால்வு இருக்கிற கோக்ரீன் போகலான்னு சொன்னாங்க. இருந்தாலும் சரி நம்ம கூட இருந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா லொவாட்டோவில் போட்டிருக்காங்க. சரி நாமளும் லொவாட்டோலே போட்டலாம்னு சொல்லிட்டு ஈரோட்டில் இருக்கிற லொவாட்டோ இதில் போய் சி CNG லொவாட்டோ டேங்க் போட்டேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோ டேங்க் இருந்துச்சு. சரி பன்னெண்டு கிலோ டேங்க் பா பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கேப் இல்லாமல் இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. பெரிய டேங்காக இருந்துச்சு. சரி இது பத்து கிலோ டேங்கு. சரி வண்டியில் நார்மலாக பார்த்தீங்கன்னா பத்து கிலோ டேங்க் தான் வருதுங்க. சரி நாமளும் அதே பத்து கிலோ டேங்க் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ டேங்க் போட்டால் CNG கேஸ் கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டாக இருந்துச்சு. அதனால ஒரு பன்னெண்டு கிலோ கேஸ் போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா பக்கம் CNG கிடைக்கிறதுனால சரி நான் இப்போ பத்து கிலோவே போதும், அவங்கங்க CNG ஃபில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பத்து கிலோ டேங்க் தான் போட்டேங்க. இப்போ பத்து கிலோ டேங்க் பார்த்தீங்கன்னாலும் ஒரு இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் டேங்க் ஃபுல் பண்ணால் வருதுங்க. இரநூத்தி முப்பது நாற்பது வரைக்கும் கண்டிப்பாக வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது கிலோ ஒம்பதரை கிலோ வரைக்கும் தான் ஃபில் பண்ண முடியுதுங்க. பத்து கிலோ ஃபில் பண்ணுற அளவுக்கு வரதில்லைங்க. ஒவ்வொரு பங்கில் பார்த்தா ப்ரெஷர் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் அடிக்கிறாங்க. ஏதோ ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒம்பது கிலோ பிடிக்கிறாங்க. மேக்ஸிமம் எட்டரை கிலோ ஒம்பது கிலோ வரைக்கும் டேங்க் எம்டியாக இருந்தால் பிடிச்சிக்கலாம். பெட்ரோல் ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு பதினெட்டரை ப பதினெட்டு புள்ளி மூணு, பதினெட்டு புள்ளி ஏழு, பத்தொம்போது வரைக்கும் வந்திருக்குதுங்க. சிங்கிள் ஓட்டுனா பத்தொம்போது, பத்தொம்போது புள்ளி ரெண்டு மூணு கூட வந்துச்சுங்க. அந்தளவுக்கு மைலேஜ் ஓரளவுக்கு நான் ஒ ஒன் ஹேண்டாக ஓட்டிகிட்டு இருக்கனால அந்தளவுக்கு மைலேஜ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி இருந்தாலும் CNG போடலான்னு பார்த்தா சிஎன்ஜிக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேருந்து இருபத்தேழு கிலோமீட்டர் வரைக்கும் வருதுங்க. அதே டிக்கெட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்து லோடு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருது. சிட்டிக்குள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வருதுங்க. லாங்கில் ஃபைவ் பஸ் போகிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வருதுங்க. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கிலோமீட்டர் அளவுக்கு வருது. அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சேவிங்ஸாக இருக்குது. பெட்ரோல் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது சிஎன்ஜிக்கு வந்து நமக்கு வாடகை வண்டி டேக்ஸியாக இருக்கிறனால எவ்வளோ மீதி ஆகிற மாதிரி இருக்குதுங்க. பெட்ரோல் மீதியாச்சு இருந்தாலும் அந்த அளவுக்கு இல்லைங்க. இது ஓரளவுக்கு நல்லா சேவிங்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த லொவாட்டோ கேஸே பார்த்தீங்கன்னா சில வந்து இந்த ஃபில்லிங் வால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் பாண்டுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்மளது அந்த லொவாட்டோவை பொறுத்த வரைக்கும் இங்கே பின்னாடியே வச்சிடுறாங்க. இங்கேயே டாப்அப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு இதை டிக்கி நீக்கிவிட்டு ஃபில் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இதுவும் சௌகரியமாக தான் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காஸ்ட்டு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா ஐம்பது பைசா, அஞ்சு ரூபா அறுபது பைசா, அஞ்சே முக்கால் ரூபா வரைக்கும் கூட வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சிஎன்ஜியாக இருக்கிறனால கிட்டத்தட்ட ஒரு மூணே கால் மூணாயிரம் ரூபாய்க்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடுதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா CNG பெட்ரோலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கன்வெர்ட் ஆகிற மாதிரி சுவிட்ச் இருக்குங்க. பெட்ரோல்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஓடி காலையில் நேரம் மட்டும் அப்படியே சிஎன்ஜிக்கு மாறிக்கும்.
CNG தீர்ந்தப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்லிங் சவுண்டு வரும், கீ கீன்னு கத்திக்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்து நம்ம இந்த பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிவிட்டா அப்படியே திருப்பி பெட்ரோலுக்கு மாறிக்கும். மறு கேஸ் ஃபுல்லு ஃபுல் பண்ணது அதே சிஎன்ஜிக்கு மாறிக்கும். இப்போ இந்த லவோட்டோ போட்டதுலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு ஒரு டைம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு, அவள் எதுவும் பிரச்சனை இல்லைங்க. அதே சிலர் பார்த்திங்கன்னா இந்த கேஸ் போட்டதுனால சரியாக வண்டி உதறிக்கிட்டு ஓடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வண்டியில் அந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஒரு ரெண்டு டைம் மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு, காலையில் நேரம் மட்டும். அப்போ வந்து வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு சாவி ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மறுபடியும் எந்த தொந்தரவும் இல்லை, இது வரைக்கும் நல்லா தான் இருக்குது. சில வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டு உதறிட்டு ஓடுது, வண்டி கரெக்டாக ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ளக்கெல்லாம் கூட மாற்றிருக்கிறாங்க. இப்போ வண்டியில் வரது பார்த்திங்கன்னா இந்த லேட்டஸ்ட் வண்டியில் பார்த்திங்கன்னா இரிடியம் பவர் ப்ளக்குன்னு இரிடியம் ப்ளக் வருங்க. ஒரு ப்ளக்கு அறுநூற்றம்பது ரூபாய்ட்டு வரும் கம்பெனியில். இல்லை இதோட பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டியோட அந்த ரேட்டு வருதுங்க. அதே பார்த்திங்கன்னா இப் இப்போ சாதா ப்ளக்கும் போது கொஞ்சம் கம்மியாக வரும். இப்போ அந்த இது உதறிட்டு ஓடுறதுனால இப்போ கம்பெனிலேருந்து வர்ற இரிடியம் ப்ளக் கழட்டிட்டு சாதா ப்ளக் போட்டு அந்த மாதிரி எதுவும் இப்போ பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லி சில வண்டியில் மாற்றிருக்கிறாங்க. அப்பவும் சில வண்டியில் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம வண்டியில் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலைங்க. ஏன்னா பெட்ரோலுக்கும் சிஎன்ஜிக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பி பிக்கப் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெட்ரோல்னால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிக்கப் அதிகமாக இருக்குது, இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹில்ஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஹில்ஸுனால் அவங்க கேஸ் போகிற பக்கம் கேட்டால் ஹில்ஸ் இல்லைங்க, சிஎன்ஜியில் ஏறும் அப்படிங்கிறாங்க. ஆனால் மற்றவங்கள வண்டி வச்சுருக்கீங்கன்னு கேட்டால் சிஎன்ஜியில் வந்து ஹில்ஸில் ஏற்ற முடியுது இல்லைங்க, ஏற மாட்டேங்குது, பெட்ரோல் தான் மாற்றணும் அப்படிங்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி ஓட்டி பார்த்தப்ப பார்த்திங்கன்னா பெட்ரோல் தான் மாற்றி ஓட்டணுங்க, சிஎன்ஜியில் ஓட்ட முடியல. ஹில்ஸுக்கு செட் ஆகாதுங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ நம்ம நார்மலாக ப்ளைன் ரோட்டில் ஓட்டுறதுக்கு CNG ரொம்ப best aa தான் தெரியுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டயர் வந்து கம்பெனி டயரில் வந்துருந்துச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனி டயர் கீழே ஒரு அறுபத்தாயிரம் கிலோமீட்டரில் CNG கேஸ் போட்டுங்க. அப்போ பார்த்தா ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் கூட மைலேஜ் வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி சரி டயர் தேஞ்சிருச்சு, வண்டி கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புது டயர் போடலான்னு சொல்லிட்டு அப்போலோவில் எடுத்து போட்டேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சைஸ் வரும். நான் வந்து அடுத்த டைம் போடுறப்ப எல்லா வண்டியிலும் அகலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நூற்றி அறுபத்தஞ்சு சைஸ் எடுத்து போட்டேங்க. நூற்றி அறுபத்தஞ்சு எழுபது ஆறு பதிமூணுங்கிற சைஸ் போட்டேங்க. இந்த சைஸ் பார்த்திங்கன்னா வேறு எந்த டயரில் வரலைங்க, அப்போலோ ஃபோர் ஜிபி லைஃப்பில் மட்டும்தான் வருதுங்க. நாங்களும் எல்லா பக்கம் கடையில் கேட்டேங்க. அதெல்லாம் சரி இந்த டயர் எடுத்து போடலாம், கொஞ்சம் அகலமாக இருக்குது, வண்டி ஓட்ட நல்லா இருக்குது, நிறைய பேர் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டேங்க. இது போட்டதுலேருந்து பார்த்தா கொஞ்சம் மைலேஜ் கம்மியாக தான் வர மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு சிங்கிளாக போனால் ஒரு முப்பது கிலோமீட்டரோட பை பஸ்ஸில் வந்துச்சுங்க CNG கேஸுக்கு. பெட்ரோல் பார்த்திங்கன்னா அப்போ பத்தொம்போது இருபது வரைக்கும் கூட வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறப்ப CNG கேஸ்லேயும் முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கூட கிடச்சிதுங்க பை பஸ்ஸில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த டயர் பெரிய டயர் கொஞ்சம் அகலம் போட்டதுனால கொஞ்சம் மைலேஜ் குறைஞ்சிருச்சுங்க. ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வரைக்கும் அதுக்கு மேலே வர மாட்டேங்குது. ஏதோ ஒரு சில டைமில் முப்பது கிலோமீட்டர் காட்டியிருக்கு. நமக்கு பார்த்தா நார்மலான சைஸ்னால் அந்த ஒன் நூற்றி ஐம்பத்தஞ்சு கம்மியிலேருந்து வர சைஸாக இருந்தால் கண்டிப்பாக மைலேஜ் கொஞ்சம் சேர்த்து வர மாதிரி இருக்குது. இது போடுறப்ப கொஞ்சம் கம்மியாக தாங்க வருது. எல்லோரும் இல்லை மைலேஜ் குறையில்லை அப்படின்னாங்க. நான் கன்வீனியண்ட்டாக இப்போ கரெக்டாக செக் பண்ணி பார்க்குறப்ப கண்டிப்பாக ஒரு கிலோமீட்டர் கம்மியாக தாங்க வந்துச்சு.
இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அதுக்கு மேலே வர்றதே இல்லைங்க. அதனால டயர் அகலமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு கிலோமீட்டர் மைலேஜ் ட்ராப் ஆகுது. ஆனால் இருந்தாலும் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பைபாஸ் வழியில் நம்ம எண்பது எண்பது கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் போனாலும் வண்டி ட்ராக் மாற்றி வண்டி சைடு எடுத்து போகிறப்பெல்லாம் வண்டி சைடில் ஆடுறதே இல்லைங்க. அதெல்லாம் ஓட்ட ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய காரில் ட்ரைவிங் பண்ணால் கூட அந்த மாதிரி இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நூற்றி ஐம்பத்தஞ்சு சைஸில் ஓட்டுறதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு சைஸு ரொம்ப நல்லா இருக்குங்க. நூற்றி ஐம்பத்தி அறுபத்தஞ்சு சைஸு டயர் போட்டு ஓட்டுனீங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சு சைஸு டயர் போட்டு ஓட்டுறதுனா ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. ஆனால் இது அந்த அளவுக்கு வண்டி ரொம்ப சு ஸ்மூத்தாகவும் இருக்குங்க. சவுண்ட் இல்லாமல் சைடில் துளி கூட வண்டி ஆடாமல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதனால யாராவது டயர் எடுத்து போட்டால் கூட நூற்றி ஐம்பத்தஞ்சு சைஸ் போட்டுக்கிறவங்க கூட கண்டிப்பாக நூற்றி அறுபத்தஞ்சு சைஸ் போட்டுக்கலாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் எல்லோரும் சொன்னாங்கன்னு சொல்லி தான் நானும் நூற்றி அறுபத்தஞ்சு சைஸ் எடுத்து போட்டேங்க. கண்டிப்பாக அதோட ஒர்த்து நல்லா இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு சைஸ் டயர் போட்டுருக்கிறதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் மைலேஜ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ராப் ஆகிற மாதிரி இருக்குது. உறுதியாக ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் கண்டிப்பாக குறையுங்க. இருந்தாலும் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கம்பெனியில் CNG வண்டி எடுத்தோம்னா ஈகோ ஈகோ எடுத்தாலும் எந்த கார் எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணால் உடனே ஒரு ஒரு அரை முப்பது செகண்ட் நாற்பது செகண்டில் கேஸுக்கு மாறிக்குது. ஆனால் இது பார்த்திங்கன்னா காலையில் நேரம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிற அளவுக்கு மாறுறது இல்லைங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு ரெண்டு மூ ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடணும். ஸ்லோவில் ஓடிட்டு வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு வண்டி இன்ஜின் இன்ஜின் கொஞ்சம் ஹீட் ஆன முறுப்பு மறுக்கா ஸ்டார்ட் பண்ணால் வேணால் உடனே மாறிக்குதுங்க. இல்லைன்னா ரன்னிங்கில் பார்த்தா நாலு கிலோமீட்டருக்கு மேலே போனால் மட்டும்தான் கேஸில் மாறுங்க. காலையில் மட்டும்தான் அந்த மாதிரிங்க. மற்றபடிலாம் எத்தனை டைம் ஸ்டார்ட் பண்ணாலும் உடனே மாறிக்கும். ஒரு பத்து இருபது செகண்டில் கேஸுக்கு மாறிக்குங்க. காலையில் மட்டும் நம்ம ரன்னிங்கில் போனால் நாலு கிலோமீட்டர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பெட்ரோலே தான் ஓடுங்க. அப்புறம் தான் மறுக்க கேஸுக்கு மாறுது. அது எல்லாம் எந்த கிட்டு போட்டாலும் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இதே கம்பெனி கேஸ் எடுத்தால் வேணால் அந்த தொந்தரவு இல்லைங்க. எடுத்து அப்படியே கேஸுக்கு மாறிக்குது. அதனால் எடுக்கிறப்பவே சிஎன்ஜியோடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. நாம் அப்போ தெரியாமல் அந்தளவுக்கு நாம் எடுத்தப்போ CNG அதிகமாக இல்லாமனால சரி பெட்ரோலே எடுக்கலான்னு எடுத்து பெட்ரோலே ஓட்டலாம்னு சொல்லி தான் ரொம்ப நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் ஓட்ட முடியாதுங்கிற சூழ்நிலையில் நம்ம கேஸ் போட்டோம். எல்லோரும் போட்டுக்கிறத பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லி நாமளும் கேஸ் போட்டோங்க. அப்போ இப்போ அப்போ ஆனால் முதலே யோசனை பண்ணியிருந்தால் எடுக்கிறப்பவே சிஎன்ஜியோடு எடுத்துக்கலாமா. ஆனால் எடுக்கிறப்ப சிஎன்ஜியோடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. வண்டி எந்த காராக இருந்தாலும் கம்பெனியில் எடுக்கிறப்ப CNG வேணால் சிஎன்ஜியோடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா சேக்கப்ஸரும் இப்போ பெட்ரோலுக்கு தனியாக வருதுங்க, சிஎன்ஜிக்கு தனியாக வர்ற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பெட்ரோல் சேக்கப்ஸ் வண்டி எடுத்தனால பெட்ரோல் சேக்கப்ஸ்னால கொஞ்சம் லோடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ டேங்க் வந்து நம்மளுக்கு பெரிய இதாக இருக்கிறனாலங்க இந்த டேங்க் பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோ எம்டி வெயிட்டே சொன்னாங்க. கேஸ் பத்து கிலோ பிடிச்சாலும் எழுபத்தஞ்சு கிலோங்கிறது எண்பது கிலோவுக்கு மேலே வரும். அதில் எண்பது கிலோ வரைக்கும் வைக்க வெயிட் வைக்கிற பார்த்திங்கன்னா சேக்கப்ஸர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால வண்டி டிக்கெட்டு பேக் சீட்டில் ஒரு மூணு பேர் உட்காந்தாங்கன்னா வண்டி ஜோல்னிங் ஆச்சுன்னா ரொம்ப வண்டி குத்தி குத்தி போகுதுங்க. பின்னாடி உட்காந்துங்கிறவங்களுக்கு ரொம்ப ஜோல்னிங் ஆகுதுங்கிறாங்க. அதே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தொந்தரவு இல்லைங்க. பெட்ரோல் இருக்க பார்த்திங்கன்னா டிக்கியும் இருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி வண்டி லோட் ஆகிறதெல்லாம் கிடையாதுங்க, சேக் ஆகிறதில்ல. வண்டி பேக் நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குழி விழுந்தோன்னா ஒரு நாலஞ்சு டைம் குதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வண்டியில் கோந்துக்கிற கோந்துருக்கிறீங்களா பேக் சீட்டு ரொம்ப குதிக்குது, கோந்துருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப தொங்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால பார்த்துட்டு தான் சரி கம்பெனிலேருந்து வர பார்த்தா CNG சேக்கப்ஸ்னு தனியாக வருதுங்க. சரி அதை போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியில் போய் நேற்று கேட்டேங்க. இல்லை சிஎன்ஜிக்குன்னு தனியாக சேக்கப்சர் வருதுங்க, செக் பண்ணி பார்த்துட்டு சிஸ்டத்தில் பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்கள் சி CNG மாற்றினீங்கன்னா அந்த வண்டிக்கு வரதை மாற்றினீங்கன்னா அது இதோட கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதனால சரி நம்மளும் அதே சிஎன்ஜியை மாற்றிக்கலாம், அந்த சேக்கப்சர் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க CNG சேக்கப்சர் எடுத்து மாற்றலான்ட்டு மாற்றுறேங்க. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு இது சேக்கப்சர் சொன்னாங்க. ரெண்டு சேக்கப்சர் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. அப்புறம் லேபரோடு சேர்த்து மூணாயிரத்தி இரநூறுவாய் முந்நூறுவாய் வந்துருந்துச்சு.
நாங்களும் போய் இந்த CNG சேக்கப்சர் வாங்கலாம்னு சொல்லிட்டு அதே கம்பெனியில் வாங்கி மாற்றணுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா சேக்கப்சர் பாருங்கள், வரையிலேயே சிஎன்ஜின்னு வந்துடுதுங்க. இப்போ இது நார்மலாக வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிஎன்ஜின்னு வர்றதில்ல. இது அதோட கொஞ்சம் லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. சரி இதை மாற்றிக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு சேக்கப்சரும் நேற்று மாற்றணுங்க. ரெண்டு சேக்கப்சரும் சேக்கப்சரும் ஆயில் சர்வீஸோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுங்க. எட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய் வந்துச்சு. சரி இருந்தாலும் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டும் மாற்றிருக்கிறேங்க. நான் மாற்றி எது நான் டிக்கெட் வச்சு ஓட்டி பார்க்கல. இன்றைக்கி தான் டி போகணும், ஒரு சவாரிக்கு போகணும். வாடகைக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியுங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு பார்த்தா டிக்கெட்டில் போய் எம்டியாக பார்த்தா வண்டி கொஞ்சம் பேக்கில் தொங்கிட்டு கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இது சேக்கப்சர் மாற்றினாலும் கொஞ்சம் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போ இந்த இடத்துல சிஎன்ஜின்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலில் முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜின்னு வராதுங்க. ஒன்லி ச அந்த பேர் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ CNG வண்டிக்கு வர்றதுனால சரி இதை மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இதை மாற்றணுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டயருமே பார்த்தீங்கன்னா முதல்ல நூற்றி ஐம்பத்தஞ்சு அகலம் கம்மியாக இருக்குது. இது அறுபத்தஞ்சுங்கும் போது எவ்வளோ அகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரோடு கிரிப்பு நல்லா இருக்குது. பிரேக் அடித்தாலும் வண்டி அலையிறதில்ல, நல்லா ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இருந்து ஏபிஎஸ் பிரேக்கோடு இருக்கிறனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சாதா பிரேக் இருந்தால் கூட கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்குது. இப்போ வண்டியில் எல்லாத்துலேயும் ஏபிஎஸ் பிரேக் இருக்கிறனால இது டயர் அகலமாக இருக்கிறனால துளி கூட ஆடுறதும் இல்லைங்க. ஒரு இன்ச்சு நவறதில்ல, அப்படியே பிரேக் அடித்து அப்படியே நின்றுக்குது. ரொம்ப நல்லா தாங்க இருக்குது.
அதேமாதிரி வண்டி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கும். இப்போ அந்த சேக்கப்சர் புதுசாக போட்டிருக்கறனால கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை ஓட்டி பார்த்துட்டு சொல்கிறாங்க எப்படி இருக்குது பரவாயில்லையா அப்படின்னு பார்த்தா தெரியுங்க. ஓட்டி பார்க்குறேங்க. கண்டிப்பாக வந்து இந்த CNG வண்டினா CNG சேக்கப்சரும் நல்லாயிருக்கும். டேங்க் வெயிட் இருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதே நார்மல் வண்டியாக இருந்தால் பெட்ரோல் வண்டியாக இருந்தால் அதே போதும். இது CNG இருக்கிறப்ப இந்த சேக்கப்சரும் பெஸ்ட்டுங்க. அதனால தான் எடுக்கிறப்பே CNG கேஸ் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப பிரச்சனை நல்லாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறதுங்க. நம்ம அப்போ தெரியாமல் எடுத்துகிட்டு பெட்ரோல் வண்டி எடுத்து கேஸ் போட்டுருக்குறோம். CNG எடுக்கிறப்போ நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலும் ஆனால் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் CNG கிடைக்கிறதும் இல்லைங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் CNG கேஸே ஈரோடு ஃபுல்லாக வரவே இல்லை. ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாக வரலைங்க. நம்ம பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பக்கமாக இருக்கிறனால அப்போது சிரமமாக இருக்குது.
அதனால அது ஃப்யூச்சரில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு அதுவும் தெரிய மாட்டேங்குதுங்க. கேஸு கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைச்சா நல்லா தான் இருக்குது. பார்க்கலாங்க எப்படி போகுது அப்படின்ட்டுங்க. நான் மூணாயிரரூவா போயிட்டாலும் மூணாயிரத்தி முந்நூறுரூவா வந்துச்சுங்க. இருந்தாலும் சேக்கப்ஸ் வந்து நல்லா தான் இருக்குதுன்னு தோணுது. பார்க்கலாம், ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறுக்கா சொல்கிறேங்க. இருந்தாலும் பெட்ரோலுக்கு சிஎன்ஜிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. எவ்வளோ சேவிங்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் best aa CNG best ஆன்னு பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ் காராக இருந்தால் கண்டிப்பாக பெட்ரோலே ஓகே தாங்க. இப்போ இல்லை வாடகைக்கு ஓட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், வாடகை வண்டியாக இருந்தால் CNG உண்மையில் பெஸ்ட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இது எல்பிஜிலாம் முதல்ல என்டார்ஸ் ஆகாத மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்பிஜி என்டார்ஸ் ஆகுதுங்கிறாங்க. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் எல்பிஜியும் பரவாயில்லன்னு தான் தோணுது. இப்போ எல்பிஜி போட்டாலும் ஒரு ஒரு டைம் டேங்க் ஃபுல் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது கிலோமீட்டர் வருங்க. முதல்ல வந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு தான் வரும். இப்போ வர வண்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வருதுங்கிறாங்க. அதனால அது கொஞ்ச நாள் போயிட்டுனா அந்த வண்டியும் பார்த்துட்டு அதையுமே வீடியோ போடுறேங்க. பெட்ரோலுக்கும் சிஎன்ஜிக்கும் என்ன வித்தியாசம், அதேமாதிரி இப்போ சிஎன்ஜிக்கும் எல்பிஜி கேஸுக்கும் என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு அதையும் சொல்கிறேங்க. அப்புறம் அதையும் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது என்னங்க, நம்ம வண்டி பொறுத்த வரைக்கும் அந்த பவர் ப்ளக் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. கேஸ் போட்டு ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிச்சு. ஒரு சிலர் மட்டும் அந்த கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ப்ளக்கை மாற்றிருக்காங்க. சில பேர் ப்ளக்கை மாற்றிட்டும் திருப்பி அதே அந்த இரிடியம் ப்ளக்கே திருப்பி எடுத்து போட்டாங்க. சாதா ப்ளக் போட்டால் இப்போ இது லேட்டஸ்ட்டு எயிட் இன்ஜெக்ட் வண்டினால அந்த இரிடியம் ப்ளக் தாங்க வருது. ஓட்டி பார்த்து சொல்கிறேங்க எப்படி இருக்குது, சேக்கப்சர் போட்டாக்க எப்படி இருக்குது, நல்லா இருக்குது என்ன பார்த்துட்டு சொல்கிறேங்க. ஈகோ காருக்கு பார்த்தீங்கன்னாலும் இப்போ CNG கேஸ் போட்டுங்க. இது வரைக்கும் CNG போடாமல் பெட்ரோலே ஓட்டிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லி பெட்ரோலே ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஒரு அறுபத்தி ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிட்டு சரி இது வரைக்கும் இதுமேலும் பெட்ரோலே ஓட்டினாலும் வாடகைக்கு ஓட்டுறனால காசு ரொம்ப மீதி ஆகிறதில்ல, எல்லாமே அடிக்கிற காசெல்லாம் பெட்ரோலுக்கே போயிருன்னு சொல்லிட்டு சரி எல்லாமே CNG போட்டிருக்காங்க, நாமளும் CNG போடலாம்னு சொல்லிட்டு நானும் CNG போட்டேங்க. ஒரு அறுபத்தி ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டி தான் CNG போட்டேன். இப்போ CNG போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு. நானும் சரி இந்த சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா மிஜோ வால்வு இருக்கிற கோக்ரீன் போடலான்னு சொன்னாங்க. இருந்தாலும் சரி நம்ம கூட இருந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா லொவாட்டோவில் போட்டிருக்காங்க. சரி நாமளும் லொவாட்டோலே போட்டலாம்னு சொல்லிட்டு ஈரோட்டில் இருக்கிற லொவாட்டோ இதில் போய் சி CNG லொவாட்டோ டேங்க் போட்டேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோ டேங்க் இருந்துச்சு. சரி பன்னெண்டு கிலோ டேங்க் பா பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கேப் இல்லாமல் இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. பெரிய டேங்காக இருந்துச்சு. சரி இது பத்து கிலோ டேங்கு. சரி வண்டியில் நார்மலாக பார்த்தீங்கன்னா பத்து கிலோ டேங்க் தான் வருதுங்க. சரி நாமளும் அதே பத்து கிலோ டேங்க் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ டேங்க் போட்டால் CNG கேஸ் கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டாக இருந்துச்சு. அதனால ஒரு பன்னெண்டு கிலோ கேஸ் போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா பக்கம் CNG கிடைக்கிறதுனால சரி நான் இப்போ பத்து கிலோவே போதும், அவங்கங்க CNG ஃபில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பத்து கிலோ டேங்க் தான் போட்டேங்க. இப்போ பத்து கிலோ டேங்க் பார்த்தீங்கன்னாலும் ஒரு இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் டேங்க் ஃபுல் பண்ணால் வருதுங்க. இரநூத்தி முப்பது நாற்பது வரைக்கும் கண்டிப்பாக வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது கிலோ ஒம்பதரை கிலோ வரைக்கும் தான் ஃபில் பண்ண முடியுதுங்க. பத்து கிலோ ஃபில் பண்ணுற அளவுக்கு வரதில்லைங்க. ஒவ்வொரு பங்கில் பார்த்தா ப்ரெஷர் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் அடிக்கிறாங்க. ஏதோ ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒம்பதரை கிலோ பிடிக்கிறாங்க. மேக்ஸிமம் எட்டரை கிலோ ஒம்பது கிலோ வரைக்கும் டேங்க் எம்டியாக இருந்தால் பிடிச்சிக்கலாம். பெட்ரோல் ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு பதினெட்டரை ப பதினெட்டு புள்ளி மூணு, பதினெட்டு புள்ளி ஏழு, பத்தொம்போது வரைக்கும் வந்திருக்குதுங்க. சிங்கிள் ஓட்டுனா பத்தொம்போது, பத்தொம்போது புள்ளி ரெண்டு மூணு கூட வந்துச்சுங்க. அந்தளவுக்கு மைலேஜ் ஓரளவுக்கு நான் ஒ ஒன் ஹேண்டாக ஓட்டிகிட்டு இருக்கனால அந்தளவுக்கு மைலேஜ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, இருந்தாலும் CNG போடலான்னு பார்த்தா சிஎன்ஜிக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேருந்து இருபத்தேழு கிலோமீட்டர் வரைக்கும் வருதுங்க. அதே டிக்கெட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்து லோடு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருது. சிட்டிக்குள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வருதுங்க. லாங்கில் ஃபைவ் பஸ் போகிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வருதுங்க. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கிலோமீட்டர் அளவுக்கு வருது. அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சேவிங்ஸாக இருக்குது. பெட்ரோல் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது சிஎன்ஜிக்கு வந்து நமக்கு வாடகை வண்டி டேக்ஸியாக இருக்கிறனால எவ்வளோ மீதி ஆகிற மாதிரி இருக்குதுங்க. பெட்ரோல் மீதியாச்சு இருந்தாலும் அந்த அளவுக்கு இல்லைங்க. இது ஓரளவுக்கு நல்லா சேவிங்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த லொவாட்டோ கேஸே பார்த்தீங்கன்னா சில வந்து இந்த ஃபில்லிங் வால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் பாண்டுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்மளது அந்த லொவாட்டோவை பொறுத்த வரைக்கும் இங்கே பின்னாடியே வச்சிடுறாங்க. இங்கேயே டாப்அப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு இதை டிக்கி நீக்கிவிட்டு ஃபில் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இதுவும் சௌகரியமாக தான் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காஸ்ட்டு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா ஐம்பது பைசா, அஞ்சு ரூபா அறுபது பைசா, அஞ்சே முக்கால் ரூபா வரைக்கும் கூட வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சிஎன்ஜியாக இருக்கிறனால கிட்டத்தட்ட ஒரு மூணேகால் மூணாயிரம் ரூபாய்க்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடுதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா CNG பெட்ரோலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கன்வெர்ட் ஆகிற மாதிரி சுவிட்ச் இருக்குங்க. பெட்ரோல்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஓடி காலையில் நேரம் மட்டும் அப்படியே சிஎன்ஜிக்கு மாறிக்கும். CNG தீர்ந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்லிங் சவுண்டு வரும், கீ கீன்னு கத்திக்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிவிட்டா அப்படியே திருப்பி பெட்ரோலுக்கு மாறிக்கும். மறு கேஸ் ஃபுல்லு ஃபுல் பண்ணது அதே சிஎன்ஜிக்கு மாறிக்கும். இப்போ இந்த லவோட்டோ போட்டதுலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு ஒரு டைம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு, அவ எதுவும் பிரச்சனை இல்லைங்க. அதே சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் போட்டதுனால சரியாக வண்டி உதறிக்கிட்டு ஓடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வண்டியில் அந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஒரு ரெண்டு டைம் மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு காலையில் நேரம் மட்டும். அப்போ வந்து வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு சாவி ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மறுபடியும் எந்த தொந்தரவும் இல்லை. இது வரைக்கும் நல்லா தான் இருக்குது. சில வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டு உதறிட்டு ஓடுது, வண்டி கரெக்டாக ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளக்கெல்லாம் கூட மாற்றிருக்கிறாங்க. இப்போ வண்டியில் வரது பார்த்தீங்கன்னா இந்த லேட்டஸ்ட் வண்டியில் பார்த்தீங்கன்னா இரிடியம் பவர் ப்ளக்குன்னு இரிடியம் ப்ளக் வருங்க. ஒரு ப்ளக்கு அறுநூற்றம்பது ரூபாய்ட்ட வரும் கம்பெனியில். இல்லை இதோட பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட அந்த ரேட்டு வருதுங்க. அதே பார்த்தீங்கன்னா இப் இப்போ சாதா ப்ளக்கும் போது கொஞ்சம் கம்மியாக வரும். இப்போ அந்த இது உதறிட்டு ஓடுறதுனால இப்போ கம்பெனிலேருந்து வர்ற இரிடியம் ப்ளக் கழட்டிட்டு சாதா ப்ளக் போட்டு அந்த மாதிரி எதுவும் இப்போ பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லி சில வண்டியில் மாற்றிருக்கிறாங்க. அப்பவும் சில வண்டியில் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம வண்டியில் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலைங்க. ஏன்னா பெட்ரோலுக்கும் சிஎன்ஜிக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பி பிக்கப் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெட்ரோல்னால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக்கப் அதிகமாக இருக்குது, இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹில்ஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஹில்ஸுனால் அவங்க கேஸ் போகிற பக்கம் கேட்டால் ஹில்ஸ் இல்லைங்க, சிஎன்ஜியில் ஏறும் அப்படிங்கிறாங்க. ஆனால் மற்றவங்கள வண்டி வச்சுருக்கீங்கன்னு கேட்டால் சிஎன்ஜியில் வந்து ஹில்ஸில் ஏற்ற முடியுது இல்லைங்க, ஏற மாட்டேங்குது, பெட்ரோல் தான் மாற்றணும் அப்படிங்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி ஓட்டி பார்த்தப்ப பார்த்திங்கன்னா பெட்ரோல் தான் மாற்றி ஓட்டணுங்க, சிஎன்ஜியில் ஓட்ட முடியல. ஹில்ஸுக்கு செட் ஆகாதுங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ நம்ம நார்மலாக ப்ளைன் ரோட்டில் ஓட்டுறதுக்கு CNG ரொம்ப best ஆக தான் தெரியுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டயர் வந்து கம்பெனி டயரில் வந்துருந்துச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனி டயர் கீழே ஒரு அறுபத்தாயிரம் கிலோமீட்டரில் CNG கேஸ் போட்டுங்க. அப்போ பார்த்தா ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் கூட மைலேஜ் வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி சரி டயர் தேஞ்சிருச்சு, வண்டி கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புது டயர் போடலான்னு சொல்லிட்டு அப்போலோவில் எடுத்து போட்டேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சைஸ் வரும். நான் வந்து அடுத்த டைம் போடுறப்ப எல்லா வண்டியிலும் அகலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நூற்றி அறுபத்தஞ்சு சைஸ் எடுத்து போட்டேங்க. நூற்றி அறுபத்தஞ்சு எழுபது ஆறு பதிமூணுங்கிற சைஸ் போட்டேங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா வேறு எந்த டயரில் வரலைங்க, அப்போலோ ஃபோர் ஜிபி லைஃப்பில் மட்டும்தான் வருதுங்க. நாங்களும் எல்லா பக்கம் கடையில் கேட்டேங்க. அதெல்லாம் சரி இந்த டயர் எடுத்து போடலாம், கொஞ்சம் அகலமாக இருக்குது, வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது, நிறைய பேர் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டேங்க. இது போட்டதுலேருந்து பார்த்தா கொஞ்சம் மைலேஜ் கம்மியாக தான் வர மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு சிங்கிளாக போனால் ஒரு முப்பது கிலோமீட்டரோட பைபஸில் வந்துச்சுங்க CNG கேஸுக்கு. பெட்ரோல் பார்த்திங்கன்னா அப்போ பத்தொம்போது இருபது வரைக்கும் கூட வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறப்ப CNG கேஸ்லேயும் முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கூட கிடச்சிதுங்க பைபஸில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த டயர் பெரிய டயர் கொஞ்சம் அகலம் போட்டதுனால கொஞ்சம் மைலேஜ் குறைஞ்சிருச்சுங்க. ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வரைக்கும், அதுக்கு மேலே வர மாட்டேங்குது. ஏதோ ஒரு சில டைமில் முப்பது கிலோமீட்டர் காட்டியிருக்கு.
நமக்கு பார்த்தா நார்மலான சைஸ்னால் அந்த ஒன் நூற்றி ஐம்பத்தஞ்சு கம்மியிலேருந்து வர சைஸாக இருந்தால் கண்டிப்பாக மைலேஜ் கொஞ்சம் சேர்த்து வர மாதிரி இருக்குது. இது போடுறப்ப கொஞ்சம் கம்மியாக தாங்க வருது. எல்லோரும் இல்லை மைலேஜ் குறையில அப்படின்னாங்க. நான் கன்வீனியண்ட்டாக இப்போ கரெக்டாக செக் பண்ணி பார்க்குறப்ப கண்டிப்பாக ஒரு கிலோமீட்டர் கம்மியாக தாங்க வந்துச்சு. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அதுக்கு மேலே வர்றதே இல்லைங்க. அதனால டயர் அகலமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு கிலோமீட்டர் மைலேஜ் ட்ராப் ஆகுது. ஆனால் இருந்தாலும் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பைபாஸ் வழியில் நம்ம எண்பது எண்பது கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் போனாலும் வண்டி ட்ராக் மாற்றி வண்டி சைடு எடுத்து போகிறப்பெல்லாம் வண்டி சைடில் ஆடுறதே இல்லைங்க. அதெல்லாம் ஓட்ட ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய காரில் ட்ரைவிங் பண்ணால் கூட அந்த மாதிரி இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு சைஸில் ஓட்டுறதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு சைஸு ரொம்ப நல்லா இருக்குங்க. நூற்றி ஐம்பத்தி அறுபத்தஞ்சு சைஸு டயர் போட்டு ஓட்டுனீங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சு சைஸு டயர் போட்டு ஓட்டுறதுனா ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. ஆனால் இது அந்த அளவுக்கு வண்டி ரொம்ப சு ஸ்மூத்தாகவும் இருக்குங்க, சவுண்ட் இல்லாமல் சைடில் துளிவோட வண்டி ஆடாமல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதனால வேறு யாராவது டயர் எடுத்து போட்டால் கூட நூற்றி ஐம்பத்தஞ்சு சைஸ் போட்டுக்கிறவங்க கூட கண்டிப்பாக நூற்றி அறுபத்தஞ்சு சைஸ் போட்டுக்கலாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் எல்லோரும் சொன்னாங்கன்னு சொல்லி தான் நானும் நூற்றி அறுபத்தஞ்சு சைஸ் எடுத்து போட்டேங்க. கண்டிப்பாக அதோட ஒர்த்து நல்லா இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு சைஸ் டயர் போட்டுருக்கிறதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் மைலேஜ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ராப் ஆகிற மாதிரி இருக்குது. உறுதியாக ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் கண்டிப்பாக குறையுங்க. இருந்தாலும் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் CNG வண்டி எடுத்தோம்னா ஈகோ ஈகோ எடுத்தாலும் எந்த கார் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணால் உடனே ஒரு ஒரு அரை முப்பது செகண்ட் நாற்பது செகண்டில் கேஸுக்கு மாறிக்குது. ஆனால் இது பார்த்திங்கன்னா காலையில் நேரம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிற அளவுக்கு மாறுறது இல்லைங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு ரெண்டு மூ ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடணும். ஸ்லோவில் ஓடிட்டு வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு வண்டி இன்ஜின் இன்ஜின் கொஞ்சம் ஹீட் ஆன முறுப்பு மறுக்கா ஸ்டார்ட் பண்ணால் வேணால் உடனே மாறிக்குதுங்க. இல்லைன்னா ரன்னிங்கில் பார்த்தா நாலு கிலோமீட்டருக்கு மேலே போனால் மட்டும்தான் கேஸில் மாறுங்க. காலையில் மட்டும்தான் அந்த மாதிரிங்க. மற்றபடிலாம் எத்தனை டைம் ஸ்டார்ட் பண்ணாலும் உடனே மாறிக்கும். ஒரு பத்து இருபது செகண்டில் கேஸுக்கு மாறிக்குங்க. காலையில் மட்டும் நம்ம ரன்னிங்கில் போனால் நாலு கிலோமீட்டர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பெட்ரோலே தான் ஓடுங்க. அப்புறம் தான் மறுக்கா கேஸுக்கு மாறுது. அது எல்லாம் எந்த கிட்டு போட்டாலும் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இதே கம்பெனி கேஸ் எடுத்தால் வேணால் அந்த தொந்தரவு இல்லைங்க, எடுத்து அப்படியே கேஸுக்கு மாறிக்குது. அதனால் எடுக்கிறப்பவே சிஎன்ஜியோடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. நாம் அப்போ தெரியாமல் அந்தளவுக்கு நாம் எடுத்தப்போ CNG அதிகமாக இல்லாமனால சரி பெட்ரோலே எடுத்துக்கலான்னு எடுத்து பெட்ரோலே ஓட்டலாம்னு சொல்லி தான் ரொம்ப நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் ஓட்ட முடியாதுங்கிற சூழ்நிலையில் நம்ம கேஸ் போட்டோம். எல்லோரும் போட்டுக்கிறத பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லி நாமளும் கேஸ் போட்டோங்க. அப்போ இப்போ அப்போ ஆனால் முதலே யோசனை பண்ணியிருந்தால் எடுக்கிறப்பவே சிஎன்ஜியோடு எடுத்துக்கலாமா. ஆனால் எடுக்கிறப்ப சிஎன்ஜியோடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. வண்டி எந்த காராக இருந்தாலும் கம்பெனியில் எடுக்கிறப்ப CNG வேணால் சிஎன்ஜியோடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா சேக்கப்ஸரும் இப்போ பெட்ரோலுக்கு தனியாக வருதுங்க, சிஎன்ஜிக்கு தனியாக வர்ற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பெட்ரோல் சேக்கப்ஸ் வண்டி எடுத்தனால பெட்ரோல் சேக்கப்ஸ்னால கொஞ்சம் லோடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ டேங்க் வந்து நம்மளுக்கு பெரிய இதாக இருக்கிறனாலங்க இந்த டேங்க் பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோ எம்டி வெயிட்டே சொன்னாங்க. கேஸ் பத்து கிலோ பிடிச்சாலும் எழுபத்தஞ்சு கிலோங்கிறது எண்பது கிலோவுக்கு மேலே வரும். அதில் எண்பது கிலோ வரைக்கும் வைக்க வெயிட் வைக்கிற பார்த்திங்கன்னா சேக்கப்சர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால வண்டி டிக்கெட்டு பேக் சீட்டில் ஒரு மூணு பேர் உட்காந்தாங்கன்னா வண்டி ஜோல்னிங் ஆச்சுன்னா ரொம்ப வண்டி குத்தி குத்தி போகுதுங்க. பின்னாடி உட்காந்துங்கிறவங்களுக்கு ரொம்ப ஜோல்னிங் ஆகுதுங்கிறாங்க. அதே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தொந்தரவு இல்லைங்க. பெட்ரோல் இருக்க பார்த்திங்கன்னா டிக்கியும் இருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி வண்டி லோட் ஆகிறதெல்லாம் கிடையாதுங்க, சேக் ஆகிறதில்ல. வண்டி பேக் நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குழி விழுந்தோன்னா ஒரு நாலஞ்சு டைம் குதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வண்டியில் கோந்துக்கிற கோந்துருக்கிறவங்க பேக் சீட்டு ரொம்ப குதிக்குது, கோந்துருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கும் பார்த்திங்கன்னா வண்டி ரொம்ப தொங்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால பார்த்துட்டு தான் சரி கம்பெனிலேருந்து வர பார்த்தா CNG சேக்கப்ஸ்னு தனியாக வருதுங்க. சரி அதை போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியில் போய் நேற்று கேட்டேங்க. இல்லை சிஎன்ஜிக்குன்னு தனியாக சேக்கப்சர் வருதுங்க, செக் பண்ணி பார்த்துட்டு சிஸ்டத்தில் பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்கள் சி CNG மாற்றினீங்கன்னா அந்த வண்டிக்கு வரதை மாற்றினீங்கன்னா அது இதோட கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதனால சரி நம்மளும் அதே சிஎன்ஜியை மாற்றிக்கலாம், அந்த சேக்கப்சர் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க CNG சேக்கப்சர் எடுத்து மாற்றலான்ட்டு மாற்றுறேங்க. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு இது சேக்கப்சர் சொன்னாங்க. ரெண்டு சேக்கப்சர் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. அப்புறம் லேபரோடு சேர்த்து மூணாயிரத்தி இரநூறுவாய் முந்நூறுவாய் வந்துருந்துச்சு.
நாமளும் போய் இந்த CNG சேக்கப்சர் வாங்கலாம்னு சொல்லிட்டு அதே கம்பெனியில் வாங்கி மாற்றணுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா சேக்கப்சர் பாருங்கள், வரையிலேயே சிஎன்ஜின்னு வந்துடுதுங்க.
இப்போ இது நார்மலாக வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிஎன்ஜின்னு வர்றதில்ல. இது அதோட கொஞ்சம் லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. சரி இதை மாற்றிக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு சேக்கப்ஸரும் நேற்று மாற்றுனுங்க. ரெண்டு சேக்கப்ஸரும் சேக்கப்ஸரும் ஆயில் சர்வீஸோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுங்க. எட்டு ரூபா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய் வந்துச்சு. சரி இருந்தாலும் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டும் மாற்றிருக்கிறேங்க. நான் மாற்றி எது நான் டிக்கெட் வச்சு ஓட்டி பார்க்கல. இன்றைக்கி தான் டி போகணும், ஒரு சவாரிக்கு போகணும். வாடகைக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியுங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு பார்த்தா டிக்கெட்டில் போய் எம்டியாக பார்த்தா வண்டி கொஞ்சம் பேக்கில் தொங்கிட்டு கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இது சேக்கப்சர் மாற்றினாலும் கொஞ்சம் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போ இந்த இடத்துல சிஎன்ஜின்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலில் முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜின்னு வராதுங்க. ஒன்லி ச அந்த பேர் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ CNG வண்டிக்கு வர்றதுனால சரி இதை மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இதை மாற்றணுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டயருமே பார்த்தீங்கன்னா முதல்ல நூற்றி ஐம்பத்தஞ்சு அகலம் கம்மியாக இருக்குது. இது அறுபத்தஞ்சுங்கும் போது எவ்வளோ அகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரோடு கிரிப்பு நல்லா இருக்குது. பிரேக் அடித்தாலும் வண்டி அலையிறதுல நல்லா ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இருந்து ஏபிஎஸ் பிரேக்கோடு இருக்கிறனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சாதா பிரேக் இருந்தால் கூட கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்குது. இப்போ வண்டியில் எல்லாத்துலேயும் ஏபிஎஸ் பிரேக் இருக்கிறனால இது டயர் அகலமாக இருக்கிறனால துளி கூட ஆடுறதும் இல்லைங்க. ஒரு இன்ச்சு நவறதில்ல, அப்படியே பிரேக் அடித்து அப்படியே நின்றுக்குது. ரொம்ப நல்லா தாங்க இருக்குது.
அதேமாதிரி வண்டி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கும். இப்போ அந்த சேக்கப்சர் புதுசாக போட்டிருக்கறனால கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை ஓட்டி பார்த்துட்டு சொல்கிறேங்க எப்படி இருக்குது, பரவாயில்லையா அப்படின்னு பார்த்தா தெரியுங்க. ஓட்டி பார்க்குறேங்க. கண்டிப்பாக வந்து இந்த CNG வண்டினா CNG சேக்கப்சர் தான் நல்லாயிருக்கும். டேங்க் வெயிட் இருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதே நார்மல் வண்டியாக இருந்தால் பெட்ரோல் வண்டியாக இருந்தால் அதே போதும். இது CNG இருக்கிறப்ப இந்த சேக்கப்சரும் பெஸ்ட்டுங்க. அதனால தான் எடுக்கிறப்பே CNG கேஸ் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப பிரச்சனை நல்லாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறதுங்க. நம்ம அப்போ தெரியாமல் எடுத்துகிட்டு பெட்ரோல் வண்டி எடுத்து கேஸ் போட்டுருக்குறோம். CNG எடுக்கிறப்போ நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலும் ஆனால் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் CNG கிடைக்கிறதும் இல்லைங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் CNG கேஸே ஈரோடு ஃபுல்லாக வரவே இல்லை. ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாக வரலைங்க. நம்ம பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பக்கமாக இருக்கிறனால அப்போது சிரமமாக இருக்குது. அதனால அது ஃப்யூச்சரில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு அதுவும் தெரிய மாட்டேங்குதுங்க. கேஸு கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைச்சா நல்லா தான் இருக்குது. பார்க்கலாங்க எப்படி போகுது அப்படின்ட்டுங்க. நான் மூணாயிரரூவா போயிட்டாலும் மூணாயிரத்தி முந்நூறுரூவா வந்துச்சுங்க. இருந்தாலும் சேக்கப்ஸ் வந்து நல்லா தான் இருக்குதுன்னு தோணுது. பார்க்கலாம், ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறுக்கா சொல்கிறேங்க. இருந்தாலும் பெட்ரோலுக்கு சிஎன்ஜிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. எவ்வளோ சேவிங்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் best aa CNG பெஸ்ட்டான்னு பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ் காராக இருந்தால் கண்டிப்பாக பெட்ரோலே ஓகே தாங்க. இப்போ இல்லை வாடகைக்கு ஓட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வாடகை வண்டியாக இருந்தால் CNG உண்மையில் பெஸ்ட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இது எல்பிஜிலாம் முதல்ல என்டார்ஸ் ஆகாத மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்பிஜி என்டார்ஸ் ஆகுதுங்கிறாங்க. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் எல்பிஜியும் பரவாயில்லன்னு தான் தோணுது. இப்போ எல்பிஜி போட்டாலும் ஒரு ஒரு டைம் டேங்க் ஃபுல் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது கிலோமீட்டர் வருங்க. முதல்ல வந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு தான் வரும். இப்போ வர வண்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வருதுங்கிறாங்க. அதனால அது கொஞ்ச நாள் போயிட்டுனா அந்த வண்டியும் பார்த்துட்டு அதையுமே வீடியோ போடுறேங்க. பெட்ரோலுக்கும் சிஎன்ஜிக்கும் என்ன வித்தியாசம், அதேமாதிரி இப்போ சிஎன்ஜிக்கும் எல்பிஜி கேஸுக்கு என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு அதையும் சொல்கிறேங்க. அப்புறம் அதையும் தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாவது என்னங்க, நம்ம வண்டி பொறுத்த வரைக்கும் அந்த பவர் ப்ளக் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. கேஸ் போட்டு ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிச்சு. ஒரு சிலர் மட்டும் அந்த கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, ப்ளக்கை மாற்றிருக்காங்க. சில பேர் ப்ளக்கை மாற்றிட்டும் திருப்பி அதே அந்த இரிடியம் ப்ளக்கே திருப்பி எடுத்து போட்டாங்க. சாதா ப்ளக் போட்டால். இப்போ இது லேட்டஸ்ட்டு எயிட் இன்ஜெக்ட் வண்டினால அந்த இரிடியம் ப்ளக் தாங்க வருது. ஓட்டி பார்த்து சொல்கிறாங்க எப்படி இருக்குது, சேக்கப்சர் போட்டாக்க எப்படி இருக்குது, நல்லா இருக்குது என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேங்க.